நம்ம கோயம்புத்தூர்ல பப்பு ரொட்டை புளிசி பண்டி அப்படின்னு ஒரு ஃபுட் இருக்கு. இங்க எத்தனை பேருக்கு தெரியும்?
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நம்ம கோயம்புத்தூர்ல எங்க தேடினாலும் கிடைக்காத ஃபுட்டுனா இந்த பப்பு ரொட்டை புளிசி பிண்டி தாங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் இந்த ஃபுட்டை சாப்பிட ஒரு கூட்டமே இருக்காங்க இந்த கடைக்கு.
பப்பு ரொட்டைங்கிறது தோசை உப்புமா, புளிச்சு பிண்டிங்கிறது அரிசி உப்புமா. வைசியாள் செட்டியார் அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு.
அப்படி என்னதான் இருக்குன்னு பப்பு ரொட்டையோட தேங்காய் சட்னி வச்சு ஒரு வாய் சாப்பிட்டா ஆஹா, பேஸ் பேஸ் நன்னா இருக்குங்க. புளிசி பிண்டிக்கு லைட்டா பச்சை வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். இதோட மிக்சிங் அடை தோசை, பூண்டு பொடி பட்டர் ஆப்பம், பூண்டு பட்டர் மசாலா தோசை எல்லாம் நாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. மிக்சிங் அடை தோசையில ஆறு வகையான மில்ஸ்ல ஆட் பண்ணி சூடான அடை தோசையில பட்டர் தடவி கொடுப்பாங்க. கார சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அடிபொலி அடிபொலியான. பூண்டு பொடி பட்டர் ஆப்பத்துல பட்டர்ல ஆப்பம் இருக்கா இல்ல ஆப்பத்துக்குள்ள பட்டர் இருக்கான்னு சொல்ற அளவுக்கு சும்மா காரத்தோட டேஸ்ட்ல தட்டி தூக்கிட்டாங்க போங்க. இந்த கடையோட லொகேஷன் தெலுங்கு வீதி டவுன் ஹால்ல கோபால் கற்பூர ஃபேக்டரிக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க. ஃபுட் ரிலேட்டட் கண்டென்ட்க்கு நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.